வரலட்சுமி சரத்குமார் மற்றும் மும்பையைச் சேர்ந்த நிக்கோலாய் சத்தியவுக்கும் ஜூலை இரண்டாம் தேதியானது திருமணம் கோலாகலமாக நடைபெற்றிருந்தது. பிரதமர் மோடி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என பல அரசியல் தலைவர்களுக்கும் சினிமா பிரபலங்களுக்கும் திருமண அழைப்பிதழ் கொடுத்த நிலையில் அவர்கள் பங்கேற்கும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றிருந்தது. திருமண வரவேற்பு நிகழ்ச்சி முடிந்து அதன் புகைப்படங்கள் அதிகாரப்பூர்வமாக ஜூலை நாலாம் தேதி வெளியிடப்படும் என அதன் பின்னர் மணமக்களுடன் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றேன் என்றும் நடிகர் சரத்குமார் அந்த அறிவிப்பினை கூறியுள்ளார். நடிகர்கள் பிரபு, த்ரிஷா, மீனா, அனிதா விஜயகுமார், அர்ச்சனா, லக்ஷ்மி மஞ்சு உள்ளிட்ட பல சினிமா பிரபலங்கள் முன்னதாக சங்கீத் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகியிருந்தன. சினிமா பிரபலங்களை பலரும் மணமக்களான வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நிக்கோலா சத்தவ் தம்பதியினருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றனர்.